மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு மாத ஆரம்பத்திலையும் சந்திராஷ்டமம் இருக்குது, மாத கடைசியிலையும் இருக்குது. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அதே மாதிரி ஆகஸ்ட் முப்பதுலேருந்து செப்டம்பர் ஒன்று வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். ஆனால் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி உங்களுக்கு நட்புகளால் ஆதாயம் ஏற்படும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாம் தேதியிலேருந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலை பண்ணுறதா இருந்தாலும் சரி, உங்கள் எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். காரணம் என்ன, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷ ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் வேலை சம்பந்தமாக செய்யக்கூடிய வேலை செஞ்சுட்டு இருக்கிறவா, வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவா, வேலையில் இருக்கிறவா, வேலைக்கு ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாற்றத்துக்காக முயற்சித்து கொண்டு இருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டு சார்ந்த முதலீடுகள் வெற்றியை தரும்.
அதே சமயம் நிலம்
உங்களுக்கு உண்டான பரிகாரம் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கான ஆகஸ்ட் மாதத்திற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடரிகும் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்குது, கிரக நிலவரத்தை பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு ராசிக்காக உண்டான பலனை பார்க்குறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. கடக ராசியில் சூரியன் புதன் சேர்க்கை, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி. சந்திரன் தன்னுடைய பயணத்தை துலாம் ராசியிலிருந்து துவக்கிறார். துலாம் ராசியிலிருந்து பயணத்தை துவக்கி மூணு முப்பது நாளும் முப்பத்தோரு நாளும் டிராவல் பண்ணுறார். இந்த மாதத்தில் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு இரவு ஒரு மணி ஐம்பத்தோரு நிமிஷத்துக்கு சூரியன் வந்து கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது மாத பிறப்பு, ஆவணி மாத பிறப்பு. அதே சமயம் ஆகஸ்ட் இருபதாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த கடகராசியில புதன் ஏற்கனவே இருக்காரு. அந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுறது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்னைக்கு முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள்.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி வருது. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு வருது. ஆடி கிருத்திகை வந்ததுக்கப்புறம் ஆடி அமாவாசை ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி, அது ஆவணி கிருத்திகை, அது ஆவணி கிருத்திகை. ஸோ இந்த மாதத்தில் இந்த நாட்கள் எதுக்கு அப்படின்னா இந்த பரிகாரம் பண்ணக்கூடிய ஆட்கள்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு, ஆடி கிருத்திகை அன்னைக்கெல்லாம் உங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்தினா உங்களுக்கு பவர் ஜாஸ்தி கிடைக்கும். அதாவது ஆண் ஆண்டவனின் அருள் உங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த அமாவாசை, பௌர்ணமி, மாதப்பிறப்பெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கோகுலாஷ்டமி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வருது. ஸோ கிருஷ்ணனுக்கு உண்டான பண்டிகை. அதே சமயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு இனி பார்க்க போகிறோம். வாங்க ஆராய்வோம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு மாத ஆரம்பத்திலையும் சந்திராஷ்டமம் இருக்குது, மாத கடைசியிலையும் இருக்குது. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அதே மாதிரி ஆகஸ்ட் முப்பதுலேருந்து செப்டம்பர் ஒன்று வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். ஆனால் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி உங்களுக்கு நட்புகளால் ஆதாயம் ஏற்படும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாம் தேதியிலேருந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம், எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலை பண்ணுறதா இருந்தாலும் சரி, உங்கள் எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ஆறாம் இடத்துல செவ்வாய், பன்னெண்டாம் இடத்துல சனி. இந்த சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டாலே நற்பலன்கள் ஏற்படுமாங்கிறது கேள்விக்குறி. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து எதிரியோட வீட்டில் இருக்காரு, சனியும் எதிரியோட வீட்டில் அமர்ந்துண்டு ரெண்டு பேரும் நேருக்கு நேராக பார்த்துக்கிறா. இது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது, உங்களுக்கு எந்த கெடுதலும் கிடையாது. ஆனால் உங்களால் தான் அடுத்தவாளுக்கு கெடுதல். அதனால் நீங்கள் கொஞ்சம் அனாவசியமாக அடுத்தவங்க கிட்ட கெட்ட பேர் வாங்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. குடும்ப தலைவிகள் சந்தோஷம் அடையக்கூடிய வகையில் குழந்தைகள் பற்றிய கவலைகள் விலகும், குழந்தைகளுடைய ஆரோக்கியம் பற்றிய கவலைகள் விலகும். அதே சமயம் படிப்பு சார்ந்த விஷயங்களில் படிக்கின்ற குழந்தைகள் தங்களுடைய படிக்கிற விஷயத்தை கொஞ்சம் ஆனால் மாற்றி அமைச்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால திட்டங்களை செயல்படுத்தும் சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் படித்து முடிச்சிட்டேன் சார், நான் வேலை வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன்னா உங்களுடைய முயற்சி சற்று கடுமையாக இருக்க வேண்டியது இருக்கும். உங்களுடைய முயற்சி வந்து கொஞ்சம் விரயமாகறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராசிநாதன் செவ்வாய் விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால ஆறாம் இடத்திலிருந்து உங்களுக்கு விரயமாகறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நேர விரயம் அல்லது உங்களுடைய முயற்சி விரயமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் வேலை சம்பந்தமாக பெருசாக எதிர்பார்க்க முடியாது. சூரியன் பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதியான சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வர்றது விசேஷம். அதனால உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் இந்த ஆகஸ்ட் பதினாறுக்கு மேலே உங்களுடைய குலதெய்வ வழிபாடு முயற்சி எடுத்தால் நன்மைகளை ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷ ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள் வேலை சம்பந்தமா செய்யக்கூடிய வேலை செஞ்சுட்டு இருக்கிறவா, வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவா, வேலையில இருக்கிறவா, வேலைக்கு ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாற்றத்துக்காக முயற்சித்து கொண்டு இருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிற இருபதாம் தேதிக்கு மேல வேலை சார்ந்த விஷயங்களில் சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த இருபதாம் தேதியிலேருந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா உங்க வீட்டில் உங்க ஆத்துல சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்படும். சுப செலவுகள் அப்படின்னா சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு, உங்களுடைய வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவது, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், தங்க நகைகள் வாங்குறதுக்கு ஏதாவது ஒரு குந்துமணி தங்கமாவது வாங்குவீங்க. அது உங்களுக்கு குடும்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் நான்காம் இடம் போறது விசேஷம்தான். அதனால் நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய இர மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு தந்தை வழியில குழந்தைகள் வழியில நற்செய்திகளை தருவார். அதனால் நீங்க உங்க உடம்புல ஏதாவது இந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக இந்த மேஷராசி பெண்களுக்கு ஏதாவது சங்கடம் இருந்ததுன்னா மருத்துவ ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரித்து அதன் பிறகு இந்த வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த மேஷராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சொன்னது போல சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமா பிஸ்னஸ் பண்றவங்க, சொந்தமா வியாபாரம் பண்றவங்க, இந்த மாதம் அரசாங்க அனுகூலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் மாத பிற்பகுதியில சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியானதற்கு பிறகு உங்களுடைய அரசாங்க ரீதியான காரியங்களில் இருந்த தடைகள் விலகும். அரசாங்க ரீதியான காரியங்கள்ல நீங்க சுறுசுறுப்பா செயல்பட்டு காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு ஏதாவது வழக்கு இருக்கு, அந்த வழக்குல நீங்க ஏதாவது நீங்க பிரதிவாதியா அப்பியர் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு அது சாதகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்க பேர்ல குற்றம் சுமத்தப்பட்டிருந்தா அதுவும் உங்களுக்கு சாதகமா நிரூபணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். அதாவது விபரீத ராஜயோகத்தை சனி செவ்வாய் கொடுக்கறதுனால உங்களுக்கு நற்பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றவங்க, வீடு கட்டி கொடுக்கக்கூடிய நபர்கள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவங்க, சுரங்க தொழிலாளர்கள், சுரங்கம் வைத்திருப்பவர்கள், இந்த ப்ளூ மெட்டல்ஸ் ப்ளூ மெட்டல்ஸ் உடைச்சு கொடுத்து அதை வியாபாரம் பண்றவங்க, இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் அனுகூல பலன்கள் ஏற்படும். நிலம் சார்ந்த விஷயங்களில் இருந்த சு சுணக்கம் குழப்பம் நிவர்த்தியாகும். ஆனால் மாத பிற்பகுதியில் இருபதாம் தேதிக்கு மேலே புதன் ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சியாகும் பொழுது உங்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சுக்கிரன் பயிற்சி அந்த இருபதுலேருந்து முப்பது பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கை ஏற்படும் பொழுது நீர் சார்ந்த தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீர் பொழிவு ஜாஸ்தி இருக்கும், மழை பொழிவு ஜாஸ்தி இருக்கும். அதனால் விவசாயத்தில் அது ஒரு விதத்தில் அனுகூலம் இருந்தாலும் மற்றொரு விதத்தில் உங்களுக்கு வேலை செய்கிறதுல ஒரு தடையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இப்போ ஏதாவது வீடு வாங்கலாமா சார், நிலம் வாங்கலாமா சார்? நான் தாராளமாக வாங்கலாம். மேஷராசி நண்பர்கள் நிலம் சார்ந்த முதலீடுகள் வெற்றியை தரும். உங்களுக்கு உண்டான பரிகாரம் மேஷராசியில் பிறந்தவர்களுக்கான ஆகஸ்ட் மாதத்திற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாள் வழிபாடு செய்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். ராஜராஜேஸ்வரி வழிபாடு, மீனாட்சி அம்மன் வழிபாடு, காமாட்சி அம்மன் வழிபாடுன்னு அம்பாள் வழிபாடு செய்வது உங்களுக்கு ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய பதட்டத்தை குறைப்பதற்கு அன்னை துணை இருப்பாள். உங்களுடைய ராசிக்கு பலாபலன்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. மாதாந்திர ராசி பலன் ஆகஸ்ட் மாதம் தெரிஞ்சுட்டேழு. ஆனால் சில பேர்த்துக்கு என்ன தோணுன்னா, சரி இதெல்லாம் ஓகே, எங்கள் ஜாதகத்துக்கு ஏன்னா நம்ம நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு வர்றது எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும் அப்படின்ட்டு. இந்த பலன் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னா ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி நல்ல இடத்துல இருந்தாருன்னா லக்னத்திலேருந்து பார்க்கணும், ராசிக்கு பார்க்கக்கூடாது. அப்படி ஏதாவது நல்ல இடத்துல இருந்தால் பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா இந்த சாதகமான பலன்கள்லாம் பாதகமாக மாறுங்கிறதுனால தான் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கோங்கோ அப்படின்னு சொல்கிறோம். இல்லை சார், எங்களுக்கு உங்ககிட்டயே நாங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறவளாக இருந்தால் நீங்கள் கீழே நம்மளுடைய தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்னையில் என்னை வந்து சந்திக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் மூலமாகவே பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.